அதாவது திருவாடுதுறை அந்த அடியார்கள் பெரிய மகான்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் எல்லாம் செல்வோம், சிவபெருமானை வணங்குவோம், வந்து விடுவோம். ஆனால் இந்த நால்வரை பற்றியும் 63 நாயன்மார்களை பற்றியும் நமக்கெல்லாம் 90 விழுக்காடு தெரியாது. ஆனால் நம் ஐயா சிவகுமார் ஐயா அவர்கள் இந்த திருவண்ணாமலையிலே இந்த திருவாசக மாநாடு என்று ஒன்றை அந்த உண்ணாமலை அம்மன் அண்ணாமலையார் அருளாலும் இந்த மாணிக்கவாச அருகாலும் இங்கே நம்மளெல்லாம் உலகளவில் இந்த திருப்பெருந்துறை கூடுகையிலே உருவாக்கி நம்ம எல்லாம் விதையாக இன்று விதைத்திருக்கிறார். உலகம் பூரா விதைத்திருக்கிறார். இன்று எல்லாரும் தெரிகிறது மாணிக்க வாசகரா, மாணிக்க வாசகரா அப்படி என்று சின்ன குழந்தை முதல் எல்லோரும் தெரியும் அளவுக்கு ஒரு திருவண்ணாமலையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை இங்கே ஆண்டவன் சிவன் பெருமான் அன்று குமரனுக்கு கொடுத்தது போல் இன்று சிவகுமரனுக்கு கொடுத்து விட்டார்கள். இந்த மகிழ்வை நான் சொல்லவில்லை, இதை நான் சொல்லவில்லை. எல்லோரும் என்னுடன் திருவாசகம் நடந்து முடிந்தவுடன் என்னுடன் தொடர்பு கொள்பவர்கள் பெரியவர்கள் சொல்கிறார்கள், ஐயா என்ன வைக்கல, நீ எங்கேயோ போயிட்டு இருந்த, எங்க நீ எங்கெங்கே கொட்டை போட்டீங்கன்னு என்ன செருப்புல போட்டாரு போற, எல்லாம் கூப்பிடுறான், எங்கேயா போற எங்கேயா போற நீ மாதிரி கட்டிக்கிட்டு. நான் சொன்னேன், ஐயா திருவாசக மாநாடு. அப்படியா, என்ன மாநாடு அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கப்புறம் அந்த மாநாட்டை பார்த்துட்டு யூடியூப்ல போட்டு எல்லாம் தெரிஞ்சவனா எல்லாம் சொல்றான், அப்பா சாமி சிவபெருமானை விட மாணிக்க வாசகர் மூலியமா இந்த பாட்டை எழுதணும் எழுதணும் எழுதணும்னு சொல்லி இப்படி ஒரு அடியார்களை தெரிவித்த பெருமை உங்கள் திருவாசக மாநாடே சாரும் என்று எல்லோரும் புகழும் அளவுக்கு இன்று உலகெல்லாம் புகழும் அளவுக்கு இந்த திருவாசக மாநாடு மிக சிறப்பாகவும் செழிப்பாகவும் வளமையாகவும் நடத்ததற்கு காரணம் ஐயாவின் மாணிக்க வாசகரின் அருளால் ஒவ்வொரு ஒவ்வொரு சிந்தனையும் இந்த மாணிக்க வாசகர் இவரிடம் இந்த ராதாம்மா கிட்ட இப்படி சொன்னா அது செய்யுமா செய்யுமா நீ செய்யுமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனால் அந்த இயக்குனர் ஒரு படத்தை உருவாக்குவதற்கு எப்படி இயக்குனர் சொல்கிறாரோ மீதி அனைவரும் எல்லாம் வேலை செய்வார்கள். அதுபோல் ஆனால் இயக்குனருக்கு மட்டும்தான் அந்த வருத்தம் இருக்கும், அந்த கஷ்டம் இருக்கும். அந்த படம் ஓடுமா ஓடாதா அந்த இந்த கஷ்டம் இருக்கும். அதுபோல் இந்த திருவாசக மாநாடு எப்படி நடக்கும் என்ன நடக்கும் என்று ஐயாவின் முகத்தில் கடந்த ஒரு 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 மாதமாகவே அவருடைய முகம் என்பது எப்படி இருந்தது, இப்ப பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அதனால எல்லாம் இந்த சிறப்பான மாநாடு நடத்தி நடத்தி புகழும் பெருமையும் சேர்த்த அந்த முருகனுக்கு துணையாக வள்ளி திருமணத்துக்கு விநாயகர் போவார். அந்த ஒரு பாட்டு எங்க தாத்தா உயிர்க்குமில்ல பாடுவார். அந்த உயிர்க்குமில்ல அந்த திருமணத்துக்கு ஒரு பாட்டு பாடுவாரு. அந்த உயிர்க்கும்மி பாட்டு ஒரு 3 விஷயம் சொல்லிடுறாங்க. அங்க தென்பாரா குன்றினில் தென்பாரா குன்றினில் ஏவும் கூறுவர தேசிகன் மேல் கும்மி பாட்டூரைக்க அங்க சிகர திருமகரே கொடி ஜெகமே புகழ் வடிவேதரும் தில்லை விநாயகன் காப்பாமே அப்படின்னு அந்த அந்த குரல், அந்த உயிர்க்கு முன்னாடியே பாட்டு. அந்த அம்மா வள்ளி அம்மா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் வயதான இடத்துல வரும்பொழுது அந்த அம்மா பாடுறாங்க, ஐயாவே பண்டாரம் சாமி நீ எங்களை ஆண்ட கோல தெய்வம் போலவுமே, அடிமேலடி தடுமாறிய அடிமேலடி தடுமாறிய சுடுகானலில் அங்கம் போருங்க நீ எங்க வந்தீர் அப்படின்னு வள்ளியம்மா கேக்குறாங்க. அப்ப அவர் வந்தாரு இருந்தாரு. அவங்க வந்து வயசானவர் சொல்றாரு, அந்த அம்மா விலை விலைக்கு போறாங்க. அப்ப என்ன பண்றாரு அந்த முருகர் வேண்டாரு. யார் வேண்டாரு? அண்ணனை வேண்டாரு. அண்ணனை வேண்டும் போது வேண்ட ஐயா அண்ணா நீங்க தான் வரணும் அப்படின்றாரு. அவரு வேண்ட அந்த கருத்தில் கொண்டு விநாயகர் வராரு. அங்க மந்திர தியானம்மா மந்திர தியானம்மா கந்தனூரத்ததை தந்தி முகவான தான் அறிந்து அங்க மலை மூடிய குலையானைய மலை மூடிய குலையானைய வள்ளியின் முன் வந்து தோன்றினாராம். அவர் வள்ளியின் முன் வந்து யானை தோன்றினாராம். அவர் வந்து வள்ளிய யானை வந்து நின்றோம்னா அப்படியே பயந்து போய் கட்டி முடிச்சிட்டாங்க. அதை போல இங்கே ஐயா சிவகுமார் ஐயாவுக்கு உறுதுணையாக இங்கே விநாயகர் போல் நம்ம அப்பா கிட்ட இருந்து எல்லா சிறப்புகளையும் அவருக்கு சேர்த்து விட்டார் என்பதற்காக இந்த பாடலை முடித்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி, 3 தினங்களுக்கு முன்னாடி நம்ம லோக்கல்ல என்னுடைய அன்பர்கள் நிறைய இருக்காங்க, அடிக்கடி ஆசிரமத்துக்கு வர்றவங்க வந்து நைட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாமி மகாநாடு வந்து பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர் சிவகுமார் மேலே போலீஸில் ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களாமே அப்படின்னு கேட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் ஆகி இல்லை.